நாங்கள் இவ்வளோ காசு மாந்தமா ரெண்டு யோசிக்கிறவுக்கு வந்து இந்த காணொளி இருக்கும். என்ன கேட்ட நீங்கள் ஏசி வேலை செய்தா, ஏசிக்கு என்ன நடந்தது, ஏசிக்கு எவ்வளவு செலவழிச்சீங்க, ஏசியை பற்றி ஒன்றும் சொல்லலை என்றாக்களுக்கு முழுமையான விவரங்கள் தொடக்கத்திலேருந்து முடிவு மட்டும் எங்களுக்கு எவ்வளவு செலவானது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது, ஏன் அவர் கோல் ஆன்சர் பண்ணல, அப்படி சகல விஷயங்களும் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பயந்திருப்போம். வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கண்டிக்கு வந்து இப்போ நாவலப்பிட்டியில வந்து கராஜ் அலுவலா வந்து வந்திருக்கிறோம். எங்களோட சேனல் வந்து தொடர்ந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், வேன் லைஃபுக்காண்டி ஒரு வேன் எடுத்து அதை செய்து இத்தனை மாத உழைப்புக்கு பிறகு இப்போ முடிஞ்சு கராஜ் வேலையில் நிற்குது. இதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. வேலைகள் முடிஞ்ச பிறகு பயணங்கள் வந்து தொடங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த நேரங்களில் வந்து ஒவ்வொரு விஷயம் செய்ய செய்ய வந்து நாங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் உறவுகளோடு வந்து பகிர்ந்து கொள்வோம். அந்த ஒரு வகையில் வந்து இந்த உள்ளுக்குள்ள ஒரு ஏசி, இப்போ நாங்கள் இரவு ஃபுல்லாக வந்து இந்த வேனுக்கெல்லாம் படுத்து எழும்போணுமன்றக்காண்டி வந்து ஏசி வகை வந்து பார்த்து கொண்டிருந்தாங்க. ஒன்றுமே வந்து கிடைக்கல. அப்போ அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யலாம்னு யோசிக்கணும்னு கேட்க ஒரு அண்ணன் வந்தார், ஒரு ஏசி ஒன்று பூட்டி தாரேன்டார். அந்த அது இல்லாமல் பூட்டி முடிச்ச பிறகு வந்து ஆளை காண கிடைக்கல. இப்போ அந்த ஏசிக்கு வந்து என்ன நடந்தது, அந்த ஏசி வேலை செய்தா, அவர் என்ன எது மூலியமா வந்து தொடர்பு படுத்தினவர், அவர் தொடக்கத்துல இருந்து அந்த ஏசி பூட்டி முடிஞ்ச பிறகு நடந்த அவ்வளவு விஷயங்களை வந்து நான் உங்களோட வந்து இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போறேன். ஏன்னா வந்து கணக்கு பேர் வந்து கேட்குறீங்க, வேல் தம்பி அது வேலை செய்தா வேலை செய்தா பூட்டி பிரியோசனமா இருக்காண்டு, அதோட எவ்வளவு காசு நட்டப்பட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த காசு வேஸ்டா போயிருக்கா, எங்களுக்கு நாங்க எவ்வளவு காசு மாந்தமா ரெண்டு யோசிக்கிறவுக்கு வந்து இந்த காணொலி இருக்கும். என்ன அவரை என்னென்று தொடர்பு வந்தாங்க?
கோல் அடிச்சிருந்தவர்.
கோல் அடிச்சிருந்தாங்க. கோல் அடிச்சு காய்ச்சிட்டு
கோல் அடித்து காய்ச்சிட்டு அப்புறம் நானும் நீங்களும் போய் கோப்பாயில் சந்திச்ச நாங்கள். இப்போ நான் வந்து நேரில் வந்து சந்திக்கிறோம்னு சொல்லி, ஏன்டா இப்போ நான் முடிவெடுக்கிற விஷயங்கள் இல்லை தானே, அப்போ ரெண்டு பேரும் வாரம்னு சொல்லி நேரில் போய் சந்திச்ச நாங்கள்.
ம் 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 ஆ ஆ ம் ம் ம்
நானும் அலசன் போய் சந்திச்சு நாங்கள். அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு விஷயம் சொன்னார், இப்படி இப்படி செய்யலாம்னு சொல்லி.
ம்
மற்றது தன்னால் ஏழுமன்ற மாதிரி சொல்லியிருந்தவர். இப்போ ஓகேன்னுட்டு நான் முடிவெடுத்துட்டு அப்புறம் வந்து இவருக்கு அலசன் கேட்டவர் என்ன மாதிரிடா செய்வோமா இல்லையான்ற மாதிரி.
ம் ம்
அப்போ நாங்கள் கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணினாங்க.
ஆ ம்
டிஸ்கஸ் பண்ணிட்டு சரி ஓகே ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம்னுட்டு கொடுத்துருந்தோம்.
கொடுத்துருந்தோம். அவர் சொன்ன விஷயம் வந்து கூலிங் ஜிப்பை வச்சு தான் செய்வேன், என்ன நம்பிக்கை இருக்கு, நீங்களும் நம்புங்கோ, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கோ, நீங்க தந்தா இந்த சந்தர்ப்பத்தால என்னுடைய வாழ்க்கையை வந்து மாறும், அப்படி இப்படி என்ன மாதிரி வந்து கணக்க சென்டிமெண்டோட சேர்ந்த எமோஷனோட சேர்ந்த கணக்க விஷயங்களை வந்து வச்சிருந்தா. அதனால நாங்களும் எங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் அன்பர்கள் எல்லாருமே வந்து சொன்னவன், இது அவ்வளோத்துக்கு சாத்தியம் இல்லை, கூழ் வரும், ஆனா வந்து ஒரு அந்த அளவுக்கு வராது என்ற மாதிரி சொல்லியிருந்தவ. ஆனால் பார்த்தா ஒன்றுமே நடக்குது இல்லை. இது இந்த மாடல் வந்து ஒன்றுமே நடக்குது இல்லை. அப்போ நாங்களும் நம்பி சரி அவருடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுத்து செய்வோம்ன்றக்காண்டி செய்து நாங்கள். என்ன விஷயம் நடந்ததுன்னா வந்து இது போட்டு பிரியோசனமே இல்லை. அதோட எக்கச்சக்க காசுகள் வேஸ்ட் ஆயிட்டு நாங்கள் தொடக்கத்தில் சொன்னவர் வந்து கூலிங் ஜீப்பை வச்சு தான் இது செய்வேன் அது செய்வேன் இது செய்வேன் என்று சொல்லிட்டு வந்து அதுக்கு பிறகு பார்த்தா வந்து அது என்ன முடிவுல
அது கொமெண்டில் வந்திருந்தது என்ன
பெல்டியர் முடிவு,
பெல்டியர்.
பெல்டியர் மொடியூல்ன்ற ஒரு மொடியூலை வந்து அவர் செய்யறதுக்கு வந்து முயற்சி செய்திருக்கிறார். செய்து சக்சஸ்ன்னு சொல்லல, அது வந்து செய்யறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். அது நாங்கள் அப்போ நாங்கள் வீடியோ போட்டோன்னு வந்து கணக்கு உறவுகள் நீங்களே வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, இவர் இதைத்தான் செய்ய போறார், இவர் இதைத்தான் செய்ய போறாருன்னா அப்போ நாங்களும் அந்த கொமெண்ட்ஸை பார்த்துட்டு யூடியூப்ல போய் சர்ச் பண்ணினா சரி அவர் செய்கிறாரானே, செய்யறதுக்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தோம், செய்யறது சக்சஸாக வந்தால் எங்களுக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம் தான் வந்து நினைச்சு நாங்கள் அதனால செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த நாங்கள். முதலாவதாக நடந்த விஷயம் வந்து உடனே சொன்னார், இவ்வளவு தொகை வந்து செலவாகும், இதுக்கு மிஞ்சி செலவாகாது, உங்களுக்கு வந்து கோஸ்ட்டை குறைஞ்சி தான் செய்து தர போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சொல்லிட்டு வந்து முதலாவதா ஒரு 70,000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு இந்த அலுவலை நான் முடிச்சு தருவேன், முழுமையாக கூழ் வரும், ஒன்றுக்கும் யோசிக்காங்க, இரவு நீங்கள் வடிவா நித்திர ஒன்று எழும்பலாம் என்று சொன்னவர். பார்த்தா அது ஒன்றுமே நடக்குது இல்லை. அஞ்சு அஞ்சு அந்த சின்ன அந்த கம்ப்யூட்டருக்குள்ள கூல் பண்ற ஃபேன் வரும், அந்த ஃபேன் மட்டும் பூட்டி இருக்கு. 70,000 ரூபாய் முதல் வேண்டினவர். வேண்டினா பிறகு நான் நினைச்சேன் அதோட சரி என்று தான் நினைச்சேன். அதுக்கு பிறகு 8,500 ரூபாய் உண்டு இந்த அதுக்கு பயன்படுத்துகிற அந்த ஏசி டொல்ஃபின் ஏசின்ற அவுட் எடுத்த நான் தம்பி, அதனால தான் அந்த வெக்கையை காற்றை வெளியில கொண்டு போக போகிறோம், அதுக்கு ஒரு 8,500 ரூபாய் வேணும், அதை போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னவர். அதுவும் போட்டது. அதுக்கு பிறகு கணக்கு பண்ணுவோம் எவ்வளோ முடிஞ்சாண்டு. சரி, அந்த ரெண்டும் வந்து அவற்றை பேங்க் மூலியமா வந்து நாங்கள் போட்டு விட்டது. மிச்சம் எல்லாமே வந்து கையால் கொடுத்ததும் வந்து அதோட பொருட்களாக வந்து வேண்டினது. ஒவ்வொரு ஒருத்தர் இப்போ கயன் சில நேரம் போவார், இப்போ நான் சில நேரம் போவார். இப்போ அவர்கிட்ட வந்து பைக் இல்லை, ஒவ்வொரு நாளும் அவரை கோப்பாயில் ஏற்றி நாங்கள் இந்த வேன் செய்கிற இடம் மேனிபேக்கு கூட்டி வந்து திருப்ப அவரை டவுனுக்கு ஏற்றி அவரை திருப்ப வீட்டை விட்டு அப்படி இப்படி என்று அலைச்சல், காசு போனதோட சேர்த்து எங்களுடைய அலைச்சல், அதோட எத்தனையோ பேர்ட்ட உழைப்பு. 3 நாள் இதை பூட்டுறதுக்கு வந்து 3 நாள் இரவு 1 மணி ஆயிட்டு நாங்கள் வீட்டை போவோம். என்னங்க சரி, இப்போ வந்து பார்ப்போம் எவ்வளவு செலவாயிட்டு. அந்த ஏசி லைன் சொன்னதானே, அந்த லைனுக்கு மட்டுமே வந்து எவ்வளவு காசை நாங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நான் இது கதைக்கக்கூடாது கதைக்கக்கூடாதுன்னு நினைச்சு நான் என்ன கதைச்சா இப்போ நீங்களே வந்து யோசிப்பீங்க, நாங்களே இந்த காசை ஏமாந்துட்டு நிற்கிறோம். ஆனால் இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றக்காண்டி தான் இந்த பதிவை நான் மேற்கொள்கிறேன். இப்போ வேற ஒருத்தரும் இப்படி முயற்சிகளும் எடுக்காம வேற யாரையும் எங்களோட சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபரை வந்து காப்பாற்றுற ஒரு முயற்சியாக தான் இந்த முயற்சி வந்து இருக்கும். சரியா? மேலே போட்டு இருக்க ஏசி லைன் இருக்கு தானே, இந்த பெட்டிக்கு எவ்வளோ செலவாயிட்டு வந்து நாங்கள் இப்போ கூட்ட போகிறோம். முதலாவதாக வந்து 70,000 ரூபாய் போட்டு நாங்கள் பேங்கில் ஏசி கோஸ்ட் எல்லா என்னென்ன செலவு செய்து நாங்கள்ன்றது வந்து எல்லாமே வந்து நான் உடனே உடனே நோட் பேடில் வந்து சேவ் பண்ணி வைப்போம். 70,000 ரூபாய் போடுங்க. அதுக்கு பிறகு வந்து பேட்ரி வேண்டி நாங்கள் பேட்டரியை இதில் அடக்க தேவையில்லை. பேட்டரி வந்து 75,000 ரூபாய் பேட்டரி போட்டிருக்கு, அதை அடக்க தேவையில்லை. தனியே இதுக்கு மட்டுமான செலவு மட்டும் இப்போ பார்ப்போம். அதுக்கு பிறகு இந்த பேட்டரி லைனுக்கான செலவை பார்ப்போம். சரியா? சார்ஜிங் திங்ஸ் வந்து 1300 ரூபா கூட்டுங்க. மற்றது வந்து வயரிங் இது 4200 ரூபா கூட்டுங்க. டிரான்ஸ்ஃபார்மர் 3500 ரூபா கூட்டுங்க. வயர்ஸ் 1300 ரூபா கூட்டுங்க. திங்ஸ் 1750 ரூபா கூட்டுங்க. மற்றது வந்து அலுமினியம் பார் வேண்டினது, அதை கூல் பண்ணணும், அதுக்குள்ளால வந்து கூல் அண்ட் ஆயில் விடணுமெண்டு அது 2500 ரூபா.
2500.
ஓ 4000 ரூபா கூட்டுங்க.
ம்
1350 ரூபா கூட்டுங்க.
ம்
7500 ரூபா கூட்டுங்க.
ம் 4500.
மற்றது வந்து
ம்
1500 ரூபா கூட்டுங்க.
ம்
7000 ரூபா கூட்டுங்க. 12,000 ரூபா இன்வெர்டர் 12,000 கூட்டுங்க.
ம்
4500 ரூபா கூட்டுங்க.
ம்
8500 ரூபா கூட்டுங்க.
ம்
1500 ரூபா கூட்டுங்க.
ம்
1250 ரூபா கூட்டுங்க. 3000 ரூபா கூட்டுங்க. 1450 ரூபா கூட்டுங்க.
ம்
1550 ரூபா கூட்டுங்க.
ம்
120 ரூபா கூட்டுங்க.
ம்
550 ரூபா கூட்டுங்க.
ம்
இவ்வளோ கூட்டி எவ்வளோ வருது?
1,40,320 ரூபா.
1,40,320 ரூபாய் இதுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்கிறோம். இது இவ்வளவும் கணக்குல வந்த இது கணக்குல வராம வந்து கஜனோட போய்க்க வந்து கொஞ்சம் வேண்டி இருப்பார், அதோட என்னோட போய்க்க வந்து வேண்டி இருப்பார். சின்ன சின்ன இதுகள் வந்து நாங்கள் வந்து கணக்குல போடையில மொத்தமா நாங்கள் ஏமாந்தது வந்து 1,60,000 ரூபாய் கிட்ட இதுல பூட்டினதுக்கு வந்து எங்களுக்கு வந்து காசு வேஸ்டா போயிட்டு. எங்களுக்கு வந்து வேன் வேல தொடங்கினிலிருந்து நாங்கள் ஒரு உற்சாகமாக செய்து கொண்டே இருந்தோம். நாங்களே நான் வந்து எங்களுக்கு அந்த இன்டீரியல் செய்த அந்த அண்ணா வந்து நல்ல ஒரு ஆள், என்னன்னு சொல்றாரு, அவர் வேலையை கண்ட செய்யல, தன்னுடைய ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக இந்த விஷயத்தை வந்து செய்து தந்தவர். நாங்கள் எதிர்பார்த்த விட பல மடங்கு எங்களுக்கு வந்து இதுல வந்து திருப்தின்னு தான் சொல்லுவோம். ஆனா இந்த ஏசி லைன் நான் போட்டு தாரேன்ட்டு ஒரு ஆள் வந்துடுறானே, அவர் வந்த பிறகு வந்து இந்த எனக்கு இது டல்லா போயிட்டு, இந்த இப்படி ஒரு எங்களுக்கே இப்படி ஒன்று ஆயிட்டு என்றது வந்து டல்லா போயிட்டு. இப்போ நான் சொல்லிக்க கூட கணக்கு பேர் வந்து யோசிப்பீங்க, உங்களே இப்படி செய்துட்டாங்கன்ட்டு. அப்படி இல்லை, அவர் சொன்ன விஷயம் வந்து தன்னுடைய வாழ்க்கை இதெல்லாம் அமைஞ்சிருக்கு, தனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க உண்டு. கூடுதலாக எல்லாருமே வந்து திறமைகள் இருக்கும், எல்லார்டையும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். என்ன இப்போ எங்களுக்குமே வந்து நாங்கள் ஒரு காலத்துல வந்து ஒரு இடத்துல வந்து சந்தர்ப்பம் தாங்க எங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிற, எங்கள்கிட்ட இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற நாங்கள் யாருன்னு நிரூபிக்கிற ஒரு திறமை தாங்க கொண்டு நாங்களே கணக்கு பேரை கேட்டிருப்போம். அப்போ அந்த வழியை நினைவுல கொண்டு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம்ன்றக்காண்டி தான் செய்து நாங்கள் இப்போ முதல் போட்டு. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை வந்து அவர் சரியாக பயன்படுத்தி கொள்ளலைன்னு தான் நான் சொல்லுவேன். முதல்ல ஒரு 70,000 ரூபாய் போட்டாங்களோ அந்த 70,000 ரூபாய்க்கு சொன்னவர் வந்து இதுக்குள்ளேயே எல்லா பொருளும் வரும், இதை தவிர வேற ஒரு பொருளும் வந்து வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை, சைனால இருந்து கொஞ்சம் பொருட்களும் எடுக்கணும், நான் ஆன்லைன்ல எல்லாம் ஆர்டர் பண்றேன்னு இப்போ 10 நாளைக்குள்ள செய்தான்னு சொல்லியாச்சு. ஆனால் இதுக்குள்ள பூட்டினதுல ஒன்றும் வந்து வெளிநாட்டுல வேண்டின பொருளே இல்லை, எல்லாமே வந்து இங்கே வேண்டின பொருள், அதுவும் எங்கட கையால நாங்கள் வேண்டி கொடுத்த பொருட்கள்லாம் வந்து இதுக்குள்ள இருக்குது. என்ன அது பூட்டினா பிறகு பூட்ட போறோன்னு அந்த மாடலை கொண்டு வந்தார். அந்த மாடல் என்ன மாதிரி இருந்தான்னு இதுல வீடியோ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாடலை கொண்டு வந்த அப்புறம் எல்லாம் தெரியுது. தெரிஞ்சு அப்போ நாங்கள் ஒரு ஒரு ஆளும் போய் கடையில போய் வேண்டின பொருட்களை அப்படியே ஜாயின் பண்ணி கொண்டு இருந்திருந்தானே. இப்போ
இப்போ இந்த ஏசி பூட்டினதுக்கு என்னடா, இப்போ அந்த அண்ணா இன்டீரியர் ஒர்க் செய்த அண்ணா இல்லாட்டி அதுவும் பூட்டுப்பட்டிருக்காது.
அதுவும் போட்டுப்பட்டிருக்கா அவர்.
சும்மா வேண சாமானோட அப்படியே இருந்திருக்கும், ஒரு பிரயோசனம் இல்லை.
ம் ம்
அந்த அண்ணா தான் இந்த பாக்ஸ் எல்லாம் அடிச்சு அவர் தான் எல்லாத்துக்கும் அவர் ஐடியா சொன்னதே அந்த அண்ணா தான். இன்டீரியர் ஒர்க் சொன்ன அண்ணா செய்த அண்ணா தான் எல்லாத்துக்குமே ஐடியா சொல்லி பாக்ஸே செய்து தந்தது.
ம் அப்ப நான்
ஒரு பிரயோசனமும் இல்லை மற்றவரால்.
சொன்னா வந்து இப்போ அவர் சொன்னவர் வந்து தம்பி உங்களோட வீட்டை வச்சு செய்வோம், உங்களோட வீட்டை வச்சு செய்வோம்ட்டு. அவருக்கு வந்து ஒரு ஐடியாவே இல்லை, என்ன மாதிரி பூட்டோம் எது பூட்டோம்னு. சரி நான் சொன்னேன் இன்டீரியல் ஒர்க் செய்த அண்ணா வந்து நல்ல நல்ல ஒரு ஃபினிஷிங் கொண்டு தருவார், அது நீட்டான ஃபினிஷிங்காக இருக்கும். அப்போ அவரை வச்சு பூட்டுவோம் பூட்டுவோம், இல்லை தம்பி இல்லை தம்பி என்று என்னன்னு சொல்றது. அவர் எந்த நேரம் வந்து இந்தியாவில் தன்னுடைய பிள்ளைய மறைக்கிறதுக்காண்டியோ தன்னை நியாயப்படுத்துறதுக்காண்டியோ வெளியாக்களோட தொடர்பு ஏற்படுத்தாம நாங்கள் தனியே செய்வோம் தனியே செய்வோம், நாங்கள் ஒரு சாதனை படைப்போம் அப்படின்னு தான் சொன்னாருடா. சரி உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்த எங்களை இப்படி ஒரு ஏமாளியா மாத்திட்டீங்களே என்ற மாதிரி ஒரு யோசனை. அப்ப நாங்கள் வந்து அப்படி நினைக்கல, நாங்கள் வந்து ஏமாற போறோமோ இல்லையோ என்றதை தவிர இப்படித்தான் நடக்க போகுதுன்னு தெரியும்.
ஸ்டார்ட்லேயே வந்து தெரியும் தானே இப்போ இப்படித்தான் நடக்க போகுதுண்டு.
கணக்கு பேர் வந்து சொன்னவ இருந்தாலுமே வந்து ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம். சரி ஒரு 70,000 ரூபாய்க்கு முழுக்கவுமே வந்து செய்து தருவாருன்னு பார்த்தா, ஆனால் அந்த காசு எதுவுமே வந்து பயன்படுத்தப்படவில்லை. அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட வேண்டின பொருட்கள் மூலியமாக தான் அதையுமே வந்து முயற்சி செய்து பார்த்துக்கிறார். அவர் செய்கிறதே ஒரு முயற்சி தான். ஆனால் நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் அந்த காசுலேயே முயற்சி செய்து அது ஃபெயிலியரோ சக்ஸஸோன்னு பார்த்துருக்கலாம். முயற்சி செய்து ஃபெயிலியர்ன்னு உங்களுக்கு உணர்ற தருணத்தில் நீங்கள் அதையே வந்து நிப்பாட்டி இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு இல்லை பூட்டுவோம் இல்லை பூட்டுவோம்ன்ட்டு ஒருக்கா கூட எங்களை வந்து அதை முழுமையாக போட்டு பார்க்க விடையில.
மொத்தமாக ஒரு 3 விஷயம் நான் என்னென்னா, இப்போ ஒன்று வந்துட்டு அந்த அண்ணா கிட்ட போயிட்டு கதை கேட்கல, அவர் சொன்ன விஷயம் 70,000க்குள்ளேயே இதை முடிக்கலாம்னு சொல்லியிருக்க. அப்போ எங்களுக்குமே வந்துட்டு இப்போ வேனுக்குள்ளே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த நிதி கையில் இல்லை பெருசாக. அப்போ அந்த வகையில் 70,000 தானே, அப்போ 70,000க்கு உண்டு முடி வந்துடும். அப்படி இல்லாட்டி எங்களுக்கு மற்ற விஷயம் இருக்குது தானே, பேட்டரியிலேருந்து எங்களுக்கு சார்ஜ் போடுற விஷயங்கள், அப்போ அது எப்போயுமே பிரயோசனப்படக்கூடிய விஷயம். அப்போ போனால் 70,000 தானே போகும், இல்லாட்டிக்கு ஓகே என்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்களுமே ஒரு துணிஞ்சு ஒரு முயற்சி எடுத்த நாங்கள்.
ம் ம்
அடுத்த விஷயம் வந்துட்டு இந்த ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு நான் அப்ளை பண்ணுறதுக்கு முதல் நாள் வந்துட்டு அந்த அண்ணாண்ட எல்லா இதையும் வந்துட்டு போட்டு பார்க்க அந்த காற்று வந்தது. இப்போ விரைக்குள்ள குளிரான ஒரு சின்ன ஒரு காற்று வந்தது. ஆனால் அது அவ்வளோ இடத்தையும் நிரப்புமான்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்போ நான் சொன்னான், அது அன்றைக்கு இரவுக்கு வேலை முடியுது. அப்போக்கு நான் சொன்னான், வேனுக்குள்ளே வச்சுட்டு இப்படி ஃபுல்லாக ஃபிட் பண்ணாமல் நாங்கள் வேனை க்ளோஸ் பண்ணி போட்டு உள்ளுக்கு ஓடி பார்ப்போம். ஒரு 2 மணித்தியாலமோ 3 மணித்தியாலமோ எவ்வளோ நேரத்துக்கு அது ஃபில் ஆகுதுன்றதை பார்ப்போம், பார்த்துட்டு ஏற்றுவோம்ன்றதை நான் சொல்லியிருந்தேன். நான் ஏன்னா இப்போ சக்ஸஸ் இல்லாமல் இதில் ஏற்றக்கல, இப்போ இதுக்குள்ளே ட்ரில் பண்ணி நாங்கள் வாகன செசிக்குள்ளே ஓட்ட போட்டு நாங்கள் மற்றது இந்த இது சைட்டால எல்லாம் பைப் அடிக்கிறதுக்கெல்லாம் இந்த ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளால எல்லாம் ஓட்ட போட்டுனாங்க. அப்போ அது அதில் நிற்க அந்த ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருந்தது. என்னென்னு சொல்ற, ஒரு முடிவு பொருள் ஒன்று வடிவ அழகாக வந்ததுக்கு மேலே ஸ்டிக்கர் வைக்கெல்லாம் பண்ணினா பிறகு அதை எங்களுக்கு அந்த சேதப்படுத்தி இதுன்றது அந்த என்னன்னு சொல்கிற சரியாக படையில எனக்கு. இப்போ இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் பூட்டுறது வேறு விஷயம். அப்போ அதை பார்த்துருக்கணும். ஸோ அதுகெல்லாம் விஷயமா இருக்குது.
அதை பார்க்கறதுக்கு அதை முயற்சி செய்து என்னன்னு சொல்றது, அதை ஓடி பார்ப்போம்டா கூட இல்லை இல்லை பூட்டுவோம் பூட்டுவோம் அதை பூட்டுவோம், அது வேலை செய்யும் அது வேலை செய்ய வேண்டு ஒன்றுமே வந்து வேலை செய்யலை. உண்மையிலேயே காயன் சொன்ன மாதிரி நாங்கள் பார்த்து பார்த்து இந்த இன்டீரியல் ஒர்க்ஸ் நாங்கள் அதை பூட்டுற நேரம் வந்து சரியான ஒரு கஷ்டமா இருந்தது. அவர் இவ்வளவு காசை வேஸ்ட் ஆக்கினதுன்றதை தவிர நாங்கள் செய்த விஷயத்தையும் வந்து நாசமாக்குற ஒரு செயலாக தான் அந்த செயல் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்டீரியல் இதில் வந்து எவ்வளோ இடங்கள் வந்து ஓட்ட போட்டு நாங்கள் கேன் சொன்ன மாதிரி, மற்றது கீழே பொடியில வந்து கீழே வந்து ஓட்ட போட்டு அந்த அவுட் எடுக்கிறதுக்கு வந்து ஓட்ட போட்டது, அப்படி வந்து கணக்க விஷயங்கள் வந்து சேதப்படும்.
இந்த ஒரு 3 முழு நாள் நாங்கள் அதில் எப்படி சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்துக்காக 3 முழு நாள் செஞ்சுருக்கிறோம்.
முன்னாடி
அது ஃபுல்லாக ரன் பண்ணி பார்த்துட்டு அதை ஏற்றி செஞ்சுருந்த மாட்டா ஓகே. அப்போ எங்களுக்கே ஒரு கட்டத்தில் என்னன்னு சொல்கிறது, இரவில் மட்டும்தான் ஏசி வேலை செய்யும், அதுக்கு தான் நீங்கள் கேட்ட நீங்கள்னு சொல்லிட்டேன். அப்போ அதில் எனக்கு எப்படி சொல்கிறது,
ஒன்றும் வராது.
அதை போட்டு பார்ப்போம்னு சொல்லிக்க வந்து இப்போ பகல் இல்லை, இப்போ வேலை செய்யாது, இரவுல மட்டும்தான் வேலை செய்ய வேண்டும்.
மற்றது முதல் தரம் போடக்கல பேட்டரி சார்ஜ் இல்லையான்னு
அதான்
அந்த ஒரு முழுமையான சுழற்சியில் நாங்கள் அதை டெஸ்ட் பண்ண அவகாசம் தெரியல.
பார்க்கல.
இப்போ என்னதான் ஒரு முடிவு பொருளாக இருந்தாலும் இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு வேலை செய்தா இல்லையான்றதை அதை ஒரு முழுமையாக சோதிச்சு பார்க்க வேணும். அந்த ஒரு டைம் வந்து எப்பயுமே ஒரு 3-4 தடவை நாங்கள் ட்ரை பண்ணி கேட்ட இடத்துல அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. ஒருக்கா பேட்ரி சார்ஜ் போயிட்டுண்டார் அப்படி இப்படின்னு போயிட்டு அப்புறம் அடுத்த நாள் நாங்கள் பேட்டரியை சார்ஜ் ஃபுல்லாக போட்டுட்டு நாங்கள் வாகனம் ஓட ஓட போட்டு பார்த்தோம் நாங்கள். அதாவது இந்த கரியர் அடித்து சோலர் ஏற்றுற டைமில் அப்போ அறவே இதண்டியில் ஒரு 30 பாக 32 பாக செல்சியஸ்லேயே அப்படியே நிற்கிது. அது என்னென்னா அந்த வெளியில இருக்கிற டெம்பரேச்சரோடய அப்படியே நிற்கிது.
இல்லை, அது அதில் போட்டிருக்க மீட்டர் வந்து டெம்பரேச்சர் காட்டுற மீட்டர் தான் வந்து இப்போ சூழலில் டெம்பரேச்சர் என்னவோ அதைத்தான் காட்டுது. அது கூட காட்டுது இல்லை குறைய காட்டுது அப்படியா?
ஒரு அண்டைக்கு மட்டும் நாங்கள் டவுனுக்கு போய் கரியர் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேனை ஓடிக்கொண்டு வந்து ஒரு 1.5 மணித்தியாலம் 2 மணித்தியாலத்துக்கிட்ட அந்த ஏசின்னு அந்த முதலாவது சுவிட்சை போட்டுட்டு வச்சுருந்த நாங்கள். அதுக்கு பிறகு அந்த ரெண்டாவது ப்ளோவரை போட்டால் அது அவ்வளோத்தையும் தள்ள வேணும். ஸோ அப்படி போட்டு பார்த்துமே அந்த காற்று அந்தளவுக்கு வேற இல்லை. அதுதான் நடந்த விஷயம்.
சரி, அந்த பூட்டினா பிறகு வந்து ஆளை சந்திக்க முடியவில்லை, ஆளை தொடர்பு படுத்த முடியவும் இல்லை. அண்ணன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இது வேலை செய்யதில்லை, இதுக்கான மாற்றீடு என்ன செய்யலாம், இதில் வந்து ஏதாவது மோடிஃபை செய்யலாமா, இதை வேலை செய்ய பண்ணலாமான்னு கேட்கறது கூட அவர் இடமளிக்கையில் கோல் ஆன்சர் பண்ணவும் இல்லை. எல்லாரையும் வந்து கோலை பிளாக் பண்ணிட்டார். தயவு செய்து என்னன்னு சொல்றது, இப்போ அப்போ அவருக்கு நாங்கள் சொல்ல இப்படி ஒரு நடந்தது சரி பூட்டிட்டோம் பண்ண, நாங்கள் வந்து அவரை பேசவும் இல்லை கொள்ளவும் இல்லை, இது விதமான ஒரு முகமுறியும் வந்து நாங்கள் செய்யலை. இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டோன்னா சரி அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு கேட்கறதுக்கு கோல் அடிக்கிறதுக்கும் ஒருக்கா தம்பி நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் பிறகு எடுக்கிறேன்டார். ஆனால் முதல்ல அப்படி இல்லை, உடனே அடித்த உடனே எடுப்பார். அதுக்கு பிறகு ஒரு கதையுமே ஆள் இல்லை, எல்லாட்ட நம்பரையும் வந்து பிளாக் பண்ணிட்டார். தயவு செய்து இப்படி செய்யாதீங்க. உங்களை நம்பி, உங்களோட பேச்சு நம்பி, உங்களோட ஒரு வாழ்க்கை தரணுமன்ற நம்பி தான் நாங்களுமே வந்து இந்த முயற்சியை இவ்வளவு காசை வந்து இதில் கொடுத்துருந்தாங்களா. இப்படி செய்வீங்கன்னு நாங்கள் ஒரு காலம் எதிர்பார்க்கலன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரியும். நாங்கள் எந்தவித முகமூடியான பேச்சுகளும் வந்து உங்களோட பேசலை. ஆனால் நீங்கள் தான் இவ்வளவு நாங்கள் ஒரு உற்சாகமாக ஒரு புதிய விஷயம் ஒன்று செய்து தொடங்கினாங்கள். அந்த உற்சாகத்தையே இடையே நிறுத்துறதுக்கு காரணம் நீங்கள் தான். என்னென்னு சொல்கிறது, ஒரு சோம்பல் பெறதுக்கு காரணம் நீங்கள் தான். அதுக்கு பிறகு எங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் டல்லான விஷயமாவே தெரியுது. முதலாவது இவ்வளவு இது போயிட்டு தாண்டு சரி அதுகளையெல்லாம் விட்டு தள்ளுவோம். இப்போ கணக்கு பேர் வந்து கேட்ட நீங்கள் உங்களுக்காகத்தான் இந்த பதில்களையும் இவ்வளவு இதையும் வந்து சொல்லியிருக்கிறோம். இது போட்டோவுக்கு வந்து ஒரு பிரியோசனமே இல்லை, இது வேலையே செய்யலை. மற்றது உள்ளுக்குள்ள எல்லாமே வந்து கலண்டு கலண்டு விழ தொடங்குது. இங்கே கண்டியிலேருந்து போன உடனே முதலாவது வேலையாக இதை கலட்டுறதான். கலட்டிட்டு இந்த ஓட்டையில எல்லாம் போட்டோம் தானே, அதுகளுக்கெல்லாம் பேஸ்ட் எல்லாம் வச்சுட்டு திருப்ப ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டணும். அண்ணா உங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்றா வந்து இவ்வளோ ஒரு படிப்பினையை வந்து எங்களுக்கு படிப்பிச்சுட்டு போட்டீங்க, நன்றி. நானும் எதுவித முயற்சி கொண்டு ஈடுபடுவேன். ஈடுபட்டால் வந்து அதில் வர்றது ஒரு தோல்வியாக ஒரு ஏமாற்றமாக வந்து பார்க்குறதில்ல, அது ஒரு படிப்பினையாக தான் எடுத்துக்கொள்வேன். இப்படியான சம்பவங்களுக்கு இனி இடம் கொடுக்கவே மாட்டேன்.
இல்லை, இப்போ இவைய செய்யறதால அப்புறம் உண்மையா அப்படி ரை பண்றாங்களுக்கே சான்ஸ் கொடுக்க வேண்டாம் வராது. இப்போ சில பேர் வந்து உண்மையாவே ஏதும் செய்ய வலிக்கிடுவீங்க.
அதான் அதான். ம்
இவைய செய்யற சில சில வேலைகளால மட்டாக்கள் இந்த சான்ஸும் இல்லை எல்லாம் செய்யாதீங்க அப்படியெல்லாம்.
ம் ம் இப்போ நான் கேட்டிருந்தேன் என்னென்னா வந்து எனக்கு அந்த 70,000 ரூபாய் பேங்க்ல போகணும் தம்பி, எல்லாமே வேண்டும், ஆன்லைனில் வேணும்ன்றது. ஆனால் இப்போ அந்த பொருள் வரைக்கும் வந்து ஆன்லைனில் வேணும் ஒரு பொருளுமே இல்லை. நாங்களும் ஒரு ஒரு கடையில் வேண்டி கொடுத்த பொருட்கள் மட்டும்தான் இருக்கு. அப்போ நான் ஒரு கட்டத்தில் ஆனால் 70,000 ரூபாய்க்கு வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் பண்ண பொருள் பூட்டையிலே ஆண்டு கேட்க தம்பி இதுதான் பூட்டி இருக்குன்றார். அப்போ நாங்கள் எங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன், எனக்கு அதில் அவரை எதிர்த்து கதைக்கிறதா இல்லாட்டி சிரிக்கிறதான்ற இது வரவே இல்லை. அண்ணா இதெல்லாம் நாங்கள் வேண்டின பொருட்கள் என்ன, நாங்கள் கடையில் வேண்டி உங்களுக்கு முன்னால் நானும் கஜனும் வந்து ஒவ்வொரு ஒரு நேரம் வந்து வேண்டி தந்த பொருள் அண்ணா, அதுதான் பூட்டி இருக்கிறீங்கன்ற. இல்லை தம்பி அதை வேண்டிட்டேன் என்னன்னு சொல்றது, உங்களுக்கு ஒரு பணத்தேவை இருக்கண்டா வந்து அதை நிவர்த்தி செய்யணுமெண்டா வந்து எங்களுடைய நேரத்தையும் வேஸ்டாக்கி, எங்களுடைய முயற்சியையும் வேஸ்டாக்கி, எங்களுடைய காசையும் கரியாக்கி அந்த பணத்தை நிவர்த்தி செய்யணுமென்ற அவசியம் இல்லை. இந்த தருணத்தில் கூட நான் உங்களுடைய அடையாளம் நான் வெளிப்படுத்த, உங்களுடைய பெயர் வெளிப்படுத்தல, எங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு நடக்கக்கூடிய கூடாது என்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட எங்களுடைய சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கும் ஒரு நீங்களும் இப்படியான என்னன்னு சொல்றது திருப்ப ஒரு ஏமாற்றம் கொண்டு வரக்கூடாது, எங்களுக்கு நடந்த விஷயம் வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு வரக்கூடாதுன்றக்காண்டி தான் இவ்வளவு விஷயங்களையும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். என்ன இரவிரவா இங்கே வேனில் படுத்தினாங்க, படுத்துட்டு எல்லாருக்குமே அது வந்து தடிமல். இது என்ன மாதிரி முதல் வந்து கேட்க இதுக்கு தம்பியை தண்ணி ஒன்றும் விடுறதே இல்லை, இது ஏர் கூலராக வேலை செய்யாது, இது முழுக்களுமே வந்து ஒரு ஏசி தான், 12 வோல்ட்டில் வேலை செய்கிற ஏசி அப்படின்றவர். பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வாட்டர் சர்க்குலேஷன் எல்லாம் விட்டுருக்கு, வாட்டரும் இல்லை கூலண்ட் ஆயில் விட்டுருக்கு. என்ன அதான்
ம் கூலண்டு இது ஒயில் விடுறதுக்குன்னா கணக்கு நேரம் செலவழிச்சோம் நாங்கள். ஒரு ஒரு 9:30ல இருந்து அந்த அதுக்குள்ள இந்த இந்த டியூப்புக்குள்ளால வந்துட்டு காற்று இடைக்குள்ள போயிட்டு அப்போ கீழே வந்து அந்த எக்ஸாஸ்ட் யூனிட்டை வந்து ஜெரினும் நானும் போய் இடைக்க போட்டுனாங்க.
அதை கணக்கு நேரம் அதை ஏற எடுத்தாக்கு.
கீழே போய் வரவே 3-4 மணி அதுக்கு மேல.
ஒரு கொஞ்ச நேரத்துல நான் வந்துட்டேன். ஜெரின் நான் நினைக்கிறேன் ஒரு இரட்டி நாங்கள் அந்த வீடியோ எடுக்கும் வரைக்குமே கீழே தான் ஜெரினும் அந்த அண்ணாவும் இந்த இந்த மேசை இந்த இந்த வேலைகள் செஞ்ச அந்த அண்ணாவும் செஞ்சவர்.
ம் ம்
அதுக்கு பிறகு இதுக்குள்ள அந்த காற்று வந்துட்டுன்னு சொல்லி அந்த காற்றை எடுக்கிறதுக்கே கன மணி நேரம் போராடி அதுக்கு பிறகுதான் இது வேலை செய்ய வலிக்கிட்டது.
ம் ம் ம்
அப்படி இருந்தும்
பார்த்தீங்கன்னா சொல்லு.
அந்த சரியான அவுட்புட் வேறே இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா இது பூட்டுறாக்காண்டி இதில் பொடியில் வந்து ஸ்டிக்கர் அடிச்சுக்கிறோம், இதில் ஓட்டை போட்டுக்கிறோம், இதில் ஓட்டை போடைக்கெல்லாம் ஒட்டின ஸ்டிக்கர் எல்லாம் பிஞ்சிட்டு அதுக்கு கீழே நில அந்த பொடியோடு சேர்த்து சின்ன ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ள குழாய் எடுத்து இந்த வாட்டர் சர்க்குலேஷன் இருக்குதானே, இது இப்படியோ வந்து அங்கே கீழே மட்டும் போயிட்டு அதுலேருந்து அப்படியோ வர்ற மாதிரி எல்லாம் செட்டப் எல்லாம் செய்தது. நாங்களும் நம்பிக்கையோட செய்து நாங்கள் வேலை செய்ய வேண்டும். ஆனால் வேலை செய்யலையே, என்ன செய்கிறது?
மற்றது இதுக்காக நாங்கள் இதுல இருந்து இன்னொரு மேசை யூனிட் எடுத்து அதை கால் வச்சுட்டு அங்கால வெளியில வச்சு சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மேசைக்கு உள்ள நாங்கள் கொண்டு வைக்கிற மாதிரி செஞ்ச நாங்கள்.
ம்
அந்த மேசையை வெட்டி தானே இந்த பலகையெல்லாம் புதுசாக வாங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட பட்ஜெட் இல்லை.
ம்.
அப்போ அந்த மேசையை தான் வெட்டி இந்த முடிவு பொருளாக நாங்கள் மாற்றினாங்க.
அதான் இதுக்குள்ள எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இதே மாதிரி ஒரு மேசை ஒன்று வர வேண்டி இருக்கு. அந்த மேசை செய்ய வேண்டிய பலகையில தான் இதே அடிச்சு நாங்கள். இப்போ எங்களுக்கு வந்து அந்த மேசையும் வந்து இல்லாம போயிடுச்சு. அதோட இது பெட்டி அடிக்கிற வந்து இந்த கிளேரிங் ஷீட் அந்த ஷீட் வேண்ட சொன்னவர் 4000 ரூபாய்க்கு வேண்டாங்க. அந்த ஷீட் பயன்படுத்தவே இல்லை. கடைசியில அதை தூக்கி அவரோட மூலையில இருக்குது. இப்படி வந்து கணக்கு விஷயங்கள் இருக்கு. நீங்கள் கேட்டதுக்காக தான் சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இவ்வளவு செலவாயிருக்கு. செலவாகி ஒரு பிரயோசனம் இல்லை. அவரு கோல் எடுத்தாலும் வந்து அவர் ஆன்சர் பண்றா இல்லை, எந்த விதமான பதிலும் வந்து சொல்றாரு இல்லை.
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இது செஞ்சு முடிஞ்சது. இப்போ நாங்கள் வந்துட்டு இதை ஒரு ஆன்லைனில் பப்ளிக்கில் போடணும்னு எங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் இருந்தது இல்லை. அவர் வந்து ஃபோன் பண்ணி ஆன்சர் பண்ணி இதுக்கு சரியான ஒரு முறையில் ஒரு ரெஸ்பான்ஸ், தம்பி இப்படி மாற்றலாமா, இல்லை நீங்கள் தாங்க நான் இதுக்கு இன்னொரு ட்ரை ஒன்று போட்டு பார்க்குறேன், அவர் தண்டை பாட்டில் ஒரு பொறுப்பெடுத்து ஏதாவது செஞ்சுருந்தா கூட பரவாயில்லை. ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்தை அவ்வளோத்துக்கு நம்பி அவருக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கணும், எங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கணும்னு சொல்லி செய்யக்கல, அதுக்கான ரெஸ்பான்ஸ் இல்லாததால தான் இந்த வீடியோ எடுக்க வேண்டி வந்திருக்கு. இப்படிதான் நினைக்கிறேன். என்ன
இது வந்து இதுக்கு மட்டுமே வந்து 1,60,000 ரூபாய் கிட்ட செலவாயிருக்கு. அதோடு சேர்த்து பேட்டரி வந்து 75,000 ரூபாய், மொத்தமாக சேர்த்து 2,50,000 ரூபாய் இந்த யூனிட்டுக்கு மட்டும் எங்களுக்கு செலவாயிருக்கு. இப்போ சைனால இந்த ஏசி இருக்கு, 12 வேட்ஸ்ல வேலை செய்யற புது ஏசி வந்து இலங்கை காசுக்கு பார்க்க போனோம்னா வந்து 70,000 ரூபாய் வருது.
70,000 ரூபா ஜெயன்ட்ட அனுப்பி கேட்டேன் நான், உங்களுக்கு காட்டினேன் இல்லை, எங்களோட அந்த ஃப்ரெண்ட் ஆள் இருக்கா, பட் நான் எழுப்பி கேட்ட இடத்துல எங்களோட காசுக்கு 70,000 ரூபா வருது.
அதுல அதான் அது
ஆனால் அதை வந்துட்டு நாங்கள் இலங்கைக்கு கொண்டு வரதுக்கு அது வந்து கார் பார்ட்ஸுக்குள்ளே வருதாம்.
ம்
அது வந்து ஏசி யூனிட்ன்றதால எலக்ட்ரானிக்ன்ற இதுக்குள்ளே வராது, அது வந்து கார் பார்ட்ஸுக்குள்ளேயே தான் வருது. அது கேம்பர் வேனுக்குள்ளேயே பொருத்துறது. அவை இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து பொருத்தி வச்சிருக்கணும். அப்போ அதை வந்து அனுப்புறதுக்கு ஒரு 74,000 ரூபா பக்கம் வருது. அப்போ நாங்கள் அதை வாங்கியிருந்தோம்னு சொன்னால் அது ஒரு முடிவு பொருளாக பிரயோசனமான விஷயத்த இருந்திருக்கும்.
ம்
ஆனால் எங்களுக்கு காலம் வந்து கூட எடுக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முடிவுக்குமே போனாங்க.
ம்
இதில் இவர்கிட்ட சேவை உண்டு
மற்றது வந்து எங்கட ஆட்கள் இப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், எங்கட ஆட்கள்கிட்டையும் திறமை இருக்கும், அதை வெளிக்காண்டணுமன்றக்காண்டி. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து யாழ்ப்பாணத்துல வச்சுதான் உள்ளுக்குள்ள எல்லாமே வந்து செய்தது. இந்த லைட்டுகள் அது இது எல்லாமே அங்கே வச்சுதான் செய்ய போறோம். இங்கே கராஜ் வேலைக்கு தான் வந்துக்கிறோம். அப்போ எங்கட ஆட்களும் செய்வினம்ன்றதை நிரூபிக்கிறக்காண்டி தான் நான் ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுத்தனாங்க. அது இப்படியா போயிட்டு 7 3 21. அப்போ அந்த இப்போ செலவழிச்ச காசுக்கு வந்து நாங்கள் 3 சைனாவிலேருந்து 3 வேண்டி பூட்டியிருக்கலாம் அவட்ட. சரி, எல்லாமே வந்து இதான் சிரிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்து கணக்க கணக்க இதுகளும் வந்து வேஸ்ட்டாக போயிட்டு அதில் முக்கியமான இது வந்து பெரிய அமௌண்ட் இதுதான். பார்க்குற நீங்களே வந்து யோசிப்பீங்கள், தவறு எங்கள் மேலே தான் உண்டு இருக்கு.
உங்கள் மேலே தான் இருக்கு, எங்கள்
சரி, நாங்களே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். சரி, இதோட முடிச்சுக்கொள்வோம். கேட்ட நீங்கள் ஏசி வேலை செய்தா, ஏசிக்கு என்ன நடந்தது, ஏசிக்கு எவ்வளவு செலவழிச்சீங்க, ஏசியை பற்றி ஒன்றும் சொல்லலை என்றாக்களுக்கு முழுமையான விவரங்கள் தொடக்கத்திலேருந்து முடிவு மட்டும் எங்களுக்கு எவ்வளவு செலவானது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது, ஏன் அவர் கோல் ஆன்சர் பண்ணல, அப்படி சகல விஷயங்களும் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பயந்திருப்போம். இதோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். என்ன யாராவது மனதை புண்படுத்தியிருந்தா வந்து இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம்.